யாரெல்லாம் வீட்டில் சண்டை போட்டதை நீங்கள் தானே கை தூக்குனீங்க?
ஆமாங்க சார். ஆமாம்.
அதான் பாருங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க.
சண்டைன்றதை விட சார் போ
இல்லை சண்டைன்றது வந்து அவ்வளோ தடங்கல்கள் தாண்டி வந்திருக்கீங்க அப்படின்னு.
ஆமாம், போகவே முடியாத அளவுக்கு வேண்டாம், உன்னை அடுத்த வாரம் போவோம் நம்ம, இவ்வளோ கூட்டம், ஒரு பிள்ளையெல்லாம் நேற்று ஆம்புலன்ஸில் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் மூணு நாளாக தங்கியிருக்கீங்கங்கிறீங்க. எனக்கு அங்கே மதுரையில் என் வீட்டில் இருக்கவே முடியலை. அண்ணனை போய் பார்த்துடணும் பார்த்துடணும், இந்த வட்டமும் தடங்களா, டிக்கெட் கிடச்சி இந்த வட்டமும் போக முடியல. நீங்கள் கண்டிப்பாக வாங்க சார், மதுரைக்கு வாங்க.
கண்டிப்பாக வராங்கம்மா. முருகர் உங்க கூட இருக்காருங்களா? அதுக்கு ஒரே ஒரு இன்னொரு சாட்சி சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்த மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒரு பொருள், நான் சென்னையிலேருந்து ஒரு பொருள் எடுத்துட்டு வந்தேன். யாருக்கு முருகர் உத்தரவு கொடுக்குறாரோ அவங்களுக்கு தான் கொடுக்கணுன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே பாருங்க, நான் கேட்டப்போ நீங்கள் ஒருத்தர் மட்டும் தான் கை தூக்குனீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக அந்த பொருள் உங்களுக்கு கொடுக்குற நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே கொடுக்குறேங்கம்மா.
சரிங்க சார்.
முருகா
நான் திருப்பரங்குன்றம் எப்போ போனாலும் அரோகரா சொல்லி தான் முடிப்பேன். அது மட்டும் சொல்லி ஐயர் எவ்வளவோ சத்தம் போடுவார், எங்கள் அப்பாவை ஆறாவாரமாக முடிக்கணும்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க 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 அம்மா, தாராளமாக சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் அழகனுக்கு கார்த்திகை மைந்தனுக்கு பரமசிவன் பாலகனுக்கு பார்வதி மைந்தனுக்கு பாலாபிஷேக பிரியனுக்கு பஞ்சாமிர்த பிரியனுக்கு பாத யாத்திரை பிரியனுக்கு சஷ்டி நாயகனுக்கு சஷ்டி நாயகனுக்கு ஆறுபடை அழகனுக்கு வள்ளி மணவாளனுக்கு தெய்வானை தேவனுக்கு வேலுக்கு மயிலுக்கு சேவலுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அம்மா அரோகரா அரோகரா. இந்த அரோகரா மந்திரத்தை வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்ல கூச்சப்பட்டிருக்கேன், அரோகரெல்லாம் சொல்லணுமா அப்படின்ட்டு. ஆனால் முருகர் பாருங்க எங்கே மாற்றி உன் வாயால தான் அரோகரா சொல்ல வைக்கணும்னு எத்தனை அரோகரா காலம் ஃபுல்லாக சாகிற வரைக்கும் சொல்ல வச்சிருக்காரு. நீங்கள் அரோகரான்னு சொல்கிறப்ப புல் அரிச்சிருச்சுங்க, மெய் செலுத்திருச்சு.